அந்த ஆடியோ லான்ச்சு சூடு வந்து எந்த விதத்திலும் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ட்ரைலர் கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. எவ்வளோதான் சுற்றி சுற்றி அடித்தாலும் இந்த பாட்ஷாங்கிற ஃப்ளேவரை கொட்டாமல் ஒரு டீயை போடவே முடியாது உங்களால். அப்படி ஓவராலாக பார்க்கும் பொழுது ரஜினியினுடைய வயதை தாண்டிய ஒரு கம்பீரம் அதில்.
தமன்னா இருப்பதற்கான அறிகுறிகளே இல்லைங்கிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்ஸ் கூட வரல சார்.
ஆமாம், இல்லை சஸ்பென்ஸாக இருக்காது.
சஸ்பென்ஸா?
ஏன்னா அது ஓடுற வரைக்கும் ஓடி அந்த குதிரை இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு காட்சியில் வந்து ஒரு இந்த பையை தூக்கிட்டு போகிறாரு, தக்காளியெல்லாம் செதறி கொட்டுது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையோட ஏதாவது நிஜமாக டப்பிங்கில் ஒரு வார்த்தையை தூக்கி போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், பாய் சாம்பிராணி போடுவார்ல, கடையில் போடுற பாய், அப்படி மூஞ்சில் வந்து கப்புன்னு அடிக்கும், அது ஒரு பரவசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அனிருத் மியூசிக்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயிலர் ஆடியோ லான்ச்சின் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய விஷயம் ரொம்பவே வைரலாக இருந்தது. அதற்கு காரணம் காக்கா கழுகுன்னு பல ஸ்டோரிகள் சொன்னார். அதற்கு பிறகு இன்று ஜெயிலருடைய ட்ரெய்லர் வந்திருக்கு. அதற்கு ஒரு புது நேம்லாம் வச்சு ஷோகேஸ் அப்படிலாம் பண்ணி ஷோ பண்ணாங்க சார். அந்த அளவிற்கு பிரம்மாண்டமான வரவேற்பு ரசிகர்கள் கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக ஜெயிலருடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு விமர்சிக்கிறவங்களும் சிலர் இருக்காங்க, பாராட்டுறவங்க பலர் இருக்காங்க. உங்களுடைய பார்வையில் எப்படி இருந்தது ட்ரெய்லர்?
அதான் அந்த ஆடியோ லான்ச்சு சூடு வந்து எந்த விதத்திலும் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே ஒரு ட்ரைலர் கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிற விஷயத்தை அதில் ஏதோ கொஞ்சம் அழுத்தமாக சொன்ன மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த பாடலை நம்ம கேட்டோம், சூப்பர் சூப்பு எழுதின பாடலை கேட்டோம், பல விமர்சனங்கள், அதே வரிகளை திரும்ப உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க. அப்போ அழுத்தம் திருத்தமாக அவங்க சொல்ல வர்ற விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு 2.5 மணி நேர படத்தில் ட்ரைலரை வைக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொன்னதையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சொன்னதையே திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறாங்கங்கும் பொழுது நான் வந்து காட்டுறேன்டா, உங்களெல்லாம் அடித்து காலி பண்ணுறேன்டாங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து அதுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு ஓவராலாக பார்க்கும் பொழுது. அப்புறம் அந்த கதையினுடைய போக்கு அதெல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் விக்ரமனுடைய சாயல் இருந்துச்சு. சமீபத்தில் கமல் நடித்து வந்து ஓஹோன்னு ஒரு பெரிய ஹிட் அடித்த விக்ரம், அந்த படத்தினுடைய சாயல் வந்து கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து ஒரு மிலிட்ரி பேக்ரவுண்டில் வராரு, இங்கே ஒரு போலீஸாக வராரு. இன்னொன்று, நீங்கள் எவ்வளோ தான் சுற்றி சுற்றி அடித்தாலும் அந்த பாட்ஷாங்கிற ஃப்ளேவரை கொட்டாமல் ஒரு டீயை போடவே முடியாது உங்களால். ஸோ அந்த மாதிரி ஒரு சுட சுட டீ, ஆனால் அதில் பாட்ஷா ஃப்ளேவரும் நிறைய இருக்குது. அப்படி ஓவராலாக பார்க்கும் பொழுது ரஜினியினுடைய வயதை தாண்டிய ஒரு கம்பீரம் அதில் இருக்குது. நம்ம இன்றைக்கி இவ்வளோ வயசாகிடுச்சு அவருக்கு, படத்தில் வந்து இவர் என்ன பண்ண போகிறாரு, அதுவும் ஒரு ரிட்டையர்ட் ஜெயிலரு அப்படின்லாம் நம்ம நினச்சோம் இல்லையா? அதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு அவரை ரசிக்கும்படியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
நிச்சயமாக பிரம்மாண்டமாக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்கங்கிறதெல்லாம் தோணுது. ஏன்னா ஒரு ஓப்பனிங்லேயே வந்து ஒரு ஃபயர், அந்த ஜீப்பு வெடித்து சிதற காட்சிகள் அதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த விக்ரமில் பண்ண செலவில் நிச்சயமாக அதுக்கு கணிசமாக நாங்களும் பண்ணுவோங்கிற அளவுக்கு அந்த காட்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது ரஜினி ரசிகர்கள் ரொம்ப ஹாப்பியாவாங்க, அப்படி தான் இருக்குது.
ஓகே சார். ஆனால் அந்த முன்னாடி ஒரு காவாலான்னு ஒரு பாட்டு விட்டாங்க சார். தமன்னாவுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியனை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. படத்தில் பார்க்கும்பொழுது தமன்னா இருப்பதற்கான அறிகுறிகளே இல்லைங்கிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்ஸ் கூட வரல சார்.
ஆமாம், இல்லை சஸ்பென்ஸாக இருக்காது.
சஸ்பென்ஸா?
ஏன்னா அது ஓடுற வரைக்கும் ஓடி அந்த குதிரை இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் எதுக்கு அந்த குதிரையை இங்கே இழுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிட்டாங்களோ என்னவோ தெரியல. பட் படத்துலேயே வந்து அவர் ரஜினி ஏதோ ஒரு ஷூட்டிங்கை கிராஸ் பண்ணுற மாதிரி அங்கே தமன்னா ஆடுற மாதிரி காட்சி தான் அது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து தமன்னாவினுடைய போர்ஷன் அதோட முடிஞ்சிருமா இன்னும் இருக்காங்கிறதெல்லாம் தெரியல. பட் அந்த குட்டி பையன் ரித்விக் அவன் தான் வந்து ரஜினியுடைய பேரனா நடிச்சிருக்கான். அந்த யூடியூப் பிரபலம் அவன் அவ்வளோ சுட்டித்தனமாக பேசுவான். படத்தில் அவனுக்கு எந்த அளவுக்கு ஹோப் இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா நான் ரஜினி ரசிகன் மாதிரியே அவனுடைய ரசிகனையும் பல பேரை பார்க்குறேன். ஸோ ரஜினி எப்படி ரசிக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த குழந்தையின் நடிப்பையும் வந்து யூடியூப்பில் பயங்கரமாக ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. பட் அந்த இவர் வசந்த் ரவி வந்து அப்படி இந்த ஷூ எடுத்து அப்படி வச்சு அதை வந்து ரஜினி துடைக்கிற காட்சிகள்லாம் நிஜமாகவே ரஜினி ரசிகர்கள் ரொம்ப உருகி போயிடுவாங்க. அடடா,
அவர் இருக்க உச்சத்தில் இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு சீனுக்காவது இதை பண்ணணுமான்னு.
இல்லை அப்படி கிடையாது. நீங்கள் எப்போவுமே வந்து கதைக்காக தான் ஹீரோக்கள். நீங்கள் வந்து அவர் அதை பண்ணலாமா இது இதை பண்ணலாமாங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி ஒரு இமேஜ்னு ஒன்று இருக்குது. பட் இருந்தாலும் நடிப்பை பொறுத்தளவுக்கு அது இல்லை. நான் இந்த நேரத்தில் வேணால் ஒன்று சொல்லலாம். பாரதி ராஜாவும் பாலச்சந்திரன் சேர்ந்து ஒரு படம் ரெட்டச்சுழின்னு ஒரு படம் நடித்தாங்க. அதில் வந்து பாரதி ராஜா கையில் துப்பாக்கி எடுத்துகிட்டு சுட வருவார். அது வந்து அதோட துப்பாக்கியை வாங்கி வச்சுருவாங்க, நோ நோ சுடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கதைக்குள்ளே வர்ற காட்சி. அப்போ அவர் டைரக்டர்கிட்ட சண்டை போட்டாராம், டேய் துப்பாக்கி எடுத்து பாரதி ராஜாடா, அவன் எப்படா சுடாமல் வைக்க முடியும், அவன் சுட்டுட்டு தானடா வைக்க முடியும் அப்படின்லாம் ஆர்கியூ பண்ணாராம். இவ்வளோ படம் பண்ண ஒரு பாரதி ராஜா கதைக்காக தான் வந்து நடிகர்கள்ங்கிறத வரிக்கு வரி உணர்ந்த பாரதி ராஜாவுக்குள்ளேயே அப்படி ஒன்று இருக்கும் பொழுது ரஜினி மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் இந்த மாதிரி காட்சிகளில் நடிக்கும் பொழுது நம்ம இமேஜ் என்ன ஆகும் அப்படின்லாம் யோசிக்காமல் நடிச்சிருக்காரு பாருங்கள். ஸோ அதெல்லாம் நம்ம நிஜமாகவே பாராட்டணும். அதே மாதிரி வந்து அடுத்து அந்த குழந்தை தூக்கி அந்த கால் வைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டான காட்சிகளும் படத்தில் நிறையா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் ஒரு காட்சியில் வந்து ஒரு இந்த பையை தூக்கிட்டு போகிறாரு, தக்காளியெல்லாம் செதறி கொட்டுது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையோட ஏதாவது நிஜமாக டப்பிங்கில் ஒரு வார்த்தையை தூக்கி போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், அல்டிமேட்டாக இருந்திருக்கும். அதை அவங்க செஞ்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த படப்பிடிப்பு நடக்கும் பொழுது தக்காளி விலை கம்மியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி அது 200 ரூபாய்க்கு மேலே தாண்டி போகுது. அப்போ டப்பிங் அநேகமாக இப்போ சமீபத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதில் ஏதாவது ஒரு ஜிமிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக நம்ம ஒரு கனெக்ட் பண்ணிட்டு சிரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல.
யோகி பாபு பண்ண காமெடிக்கு இது பக்கத்தில் இன்னும் ஒரு லைனை சேர்ந்தா இன்னும் அது காமெடியாக மாதிரி இருக்கும்.
ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கும்.
அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணன் மேம் அந்த ஒரு சீனில் அப்படி அப்படி ஒய்ஃப் மாதிரி தான் வர்றாங்க. ஒரே ஒரு சீக்வன்ஸ் மட்டும் தான் அந்த விக்ரம் படத்தில் எப்படி அங்கே ஒரு டீனா ஃபைட் நடக்குமோ இங்கே மாதிரி ஒரு ரூம்குள்ளே ஒரு ஃபைட் நடக்குது. அந்த சீக்வன்ஸ் பார்க்கும்போது எப்படி சார் ஃபீல் ஆகுது?
இல்லை, எப்போவுமே குடும்ப தலைவிகளுக்கு வந்து நம் புருஷனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் எப்போவுமே ஒரு இதாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாங்கல்ய பூஜைகள்லாம் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். இதுவே ராமநாராயணன் எடுத்திருந்தாருன்னா நிச்சயமாக ரம்யகிருஷ்ணன் வந்து அந்த தாலி பாக்கியத்துக்காக ஒரு பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. பட் இந்த படத்தில் வந்து அப்படி தூக்கி ஒருத்தனை தூக்கி அடிக்கிறாரு. அடித்தா அம்மாவும் பொண்ணும் அப்படியே பதறி போய் உக்காந்துருக்காங்க. அப்படி ரஜினி ரொம்ப கேஷுவலாக இப்போ இது வந்து இனிமேல் திரும்பி வர முடியாது, அது எட்ஜ் வரைக்கும் போய் பார்த்துட்டு தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம். அதாவது ரஜினி அதிரடியாக பேசுகிறது வேறு, ரொம்ப அடக்கி வாசிக்கிறது வேறு. இந்த ரெண்டுலேயுமே வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஆக்ரோஷம் இருக்குல்ல, அது ரொம்ப கரெக்டாக அவர் வெளிப்படுத்துகிறார். ரொம்ப ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது, அவ்வளோதான்.
ஓகே சார். இதில் வந்து நம்ம நெல்சனுக்குன்னு ஒரு டார்க் ஹியூமர் ஒரு சென்ஸ் இருக்கும் சார். அதை தான் அவர் கடந்த படங்களில் பண்ணார். டாக்டர் படத்தில் சிவகார்த்திகேயனே அப்படி தான் மாற்றி வச்சிருப்பார். இப்போ அப்புறம் பீஸ்டில் விஜய் அவர்களை, இப்போ ரஜினிகாந்த் அவர்களையுமே அப்படி தான் மாற்றி வச்சிருக்காரு. அதில் ஒரே ஒரு பஞ்ச் மட்டும் தான் பேசுகிறாரு. அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து எந்த வரமுறையில் சம்திங் ஒரு பஞ்சு பேசிட்டு பேச்சு பேசாது வீச்சு தான் அந்த மாதிரி சம்திங் பேசியிருக்காரு. ஒரே ஒரு டைலாக் வச்சிருக்காரு. என்ன காரணமாக இருக்கும் சார்?
நீங்கள் ஒரு டைலாக் இந்த ட்ரைலரில் இருக்குது, மிச்சம்லாம் படத்தில் இருக்கும்.
இருக்குமா? பேசுவாரா சார்?
நிச்சயமாக இருக்குது. ஏன்னா அவருடைய ஸ்டைலுங்கிறதே டார்க் காமெடி தானே. ஸோ அதில் தான் அவர் ஜெயிச்சார். இப்போ குளமாவு கோயிலெல்லாம் நம்ம பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு சிரித்தோம் இல்லையா? ஸோ அந்த டார்க் காமெடி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறதுனால தானே அடுத்தடுத்து அவர் பண்ணுறாரு. ஸோ இப்போ ரஜினி படத்துலேயும் அந்த டார்க் காமெடி வைக்கும் பொழுது அவருடைய ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து எல்லா தரப்பு ரசிகர்களும் இருக்காங்க. ரொம்ப கீழ்மட்டத்திலேருந்தும் ரொம்ப டாப்பில் இருக்கிற ஐடி ஆஃபீஸர் வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ அது எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு காமெடியாக அந்த பிளாக் காமெடி இருக்குமான்னு தெரியல. அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணியிருக்காருங்கிறது நம்ம படத்தில் தான் பார்க்கணும்.
அடுத்ததாக அந்த பிஜிஎம் சார், அனிருத் தலைவருக்காக உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னாரு. வழக்கம் போல் பிஜிஎம் அப்படியே நகர்த்தி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இந்த ட்ரைலரில் வலு சேர்த்துருக்கு? இப்போ ட்ரைலர் போய் ரீச் ஆகிறதான் படத்தோடைய ஹைப்பை இன்னும் உண்டு பண்ணல சார். எந்த அளவுக்கு வலு சேர்த்ததா நீங்கள் நம்புறீங்க?
இல்லை, இந்த ட்ரைலருக்கு அவர் போட்ட பிஜிஎம்மோட அந்த பாட்டில் வர்றதை தூக்கி போடுறாங்க இல்லையா, அதில் வர்ற பிஜிஎம்மே இந்த ட்ரெய்லர் வேகமாக ஓட்டுது. அது நீங்கள் வரிகள் புரியல, ஒரு மாதிரி அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா விமர்சனம் பண்ணால் கூட தட்டாலடியாக நீங்கள் யோசிச்சுக்கும் போது இந்த பாய் சாம்பிராணி போடுவார்ல, கடையில் போடுற பாய், அப்படி மூஞ்சில் வந்து கப்புன்னு அடிக்கும். அது ஒரு பரவசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அனிருத் மியூசிக். அப்படி சாம்பிராணி அள்ளி அடித்தா அப்படி புகை வந்து மேலே அடிக்கிற மாதிரி ஒரு மியூசிக்காக தான் அவரது இருக்குது. வழக்கம் போல் இதில் அவர் அதிரடியாக தான் பண்ணியிருக்கார்.
ஓகே சார், எனக்கு முன்னாடி கேட்டப்போ அந்த ஒரு அளவுக்கு மேலே போனால் பேச்சு இல்லை வீச்சு தான் அப்படிங்கிற ஒரு டைலாக் பேசினார். என்டையராக அமைதியாக தானே அந்த டைலாக் யாருக்கு தெரியுமா? விஜய் அவர்களுக்காக தான். ஏன்னா அந்த ஆடியோ லான்ச் ஃபயர் இன்னும் குறையவே இல்லை, அந்த ஹைப் அப்படியே தக்க வைக்கிறாங்க அப்படின்னு அப்படி ஒரு ட்ரோல்ஸ்லாம் போயிட்டு இருக்கு சார். அது மாதிரி நெட்டிசன்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நீங்கள் அந்த ரெண்டு பேருக்குமான ரைவல் தான் இந்த படத்தை ஓட வைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி வந்து மிக தெளிவாக ஒரு வேலையை பார்த்துட்டார். இது வரைக்கும் அவருடைய கரியரில் அவர் யாரையுமே தரக்குறைவாக பேசுனது கிடையாது, தரக்குறைவாக பார்த்ததும் கிடையாது. அவருக்கு எதிரிகளாக இருந்தால் கூட ஒதுங்கி போயிடுவார். அதை வந்து ஒரு நேரடியாக போய் அவங்களோட மோதணும்லாம் அவர் நினச்சதே கிடையாது. அந்த மேடையில் அவர் சொன்ன வார்த்தை கிட்டத்தட்ட அந்த படத்தை ஓட வைப்பதற்கான ஒரு தந்திரமாக கூட இருக்கலாம். இப்போ இது போயிருச்சு. நாளைக்கு விஜயும் ரஜினியும் சேர்ந்து ஒரு டின்னர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்டில்லு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தோளில் கையை போட்டு என் தம்பி அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே இந்த படம் ஓடி முடித்த பிறகு தான் நடக்கும். அது வரைக்கும் இந்த ரைவல்ங்கிறது அது இருந்தால் தான் ஒரு ஹைப் இருக்குங்கிறத நிச்சயமாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதன் காரணமாகவும் அவர் பேசியிருக்கலாம். அது இந்த படத்தில் அந்த ட்ரைலரில் தொடருது.
அதே மாதிரி இந்த ட்ரைலருக்கு ரிவெஞ்ச், இந்த படத்துடைய ரிவெஞ்ச் அங்கே லியோ பட ட்ரைலர் வரும்போது ஒரு டைலாக் வைப்பாங்க சார்.
நிச்சயமாக நிச்சயமாக வரும்.
இப்போ இதே மாதிரி நீங்கள் பாஷா கதையை டச் பண்ணாமல் ரஜினி சாருக்கு ஒரு மாஸ் படம் கொடுக்குறதுங்கிறது ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம் தான். ஏன்னா கண்டிப்பாக ஒரு சாயல் அங்கேருந்து வந்துடுது.
அவர் படத்தை அவர் காப்பி அடித்தா பிரச்சனை இல்லைங்க. ஊரில் இருக்கிற அவ்வளோ பேரும் காப்பி அடிக்கிறான்.
இன்ஸ்பயர் ஆயிடுவாங்க சார் உங்கள் பாஷா. மேபி இந்த படத்தில் பார்க்கும்போது போலீஸ் கேரக்டராகவே அகைன் வராது. ரஜினி சார் முன்னாடி போலீஸ் கேரக்டர் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு டார்க் ஹியூமர் காமெடியில் நெல்சனில் ஒரு போலீஸ் கேரக்டராக மீண்டும் ஒரு முறை அவரை காமிக்கும் போது அந்த ஸ்டில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா சார், நடந்து அந்த ஒரு வயது வித்தியாசமே தெரியாமல் 73 வயசில் அதே ஸ்டைலோட கொண்டு வந்திருக்காரு. முந்தைய ரஜினி படங்களுக்கும் இப்போ ரீசெண்டாக வந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் பார்க்கும்போது ரஜினி அவர்களை பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, அவர் வந்து நிஜமாகவே ரஜினிக்கு காமெடி சென்ஸ் தாறுமாறாக இருக்கும். இதில் இவங்க டார்க் ஹியூமர் அது இதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் அதை அவர் எந்த அளவுக்கு எடுத்து கொடுப்பாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவர் ஒரு ரக்கடான ரஜினியை தான் பார்க்க போகிறோம். பட் அவர் இந்த ஃபேமிலி, பேர பிள்ளைங்க இவங்கெல்லாம் படத்தில் வரும். இப்போ இந்த ரித்விக்கோடெல்லாம் அவருக்கு நிறைய காட்சிகள் வரும் நிச்சயமாக. அப்போ நீங்கள் அவருடைய ஹியூமர்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்படி தாறுமாறாக பண்ணுவார். இன்னொன்று, ஒரு காட்சியில் அவர் வந்து போலீஸாக இருக்கும்போது எப்படி இருந்தார் தெரியுமான்னு ஜாக்கி ஷெராப் சொல்லும் பொழுது ஒரு பேக் ஷாட் ஒன்று காமிப்பாங்க.
ஆமாம்,
அது வந்து அவர் அப்படி திரும்பினா எப்படி இருக்கும், அந்த நேரத்தில் எப்படி ஒரு மியூசிக்கை போடுவாங்க அப்படிலாம் அப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன்.
அந்த அந்த மாசம் என்றைக்குமே ரஜினிகிட்ட இருக்குது சார். அது அதே மாதிரி இப்போ ஜாக்கி சாரா பற்றி சொன்னீங்க.
நிச்சயமாக இருக்கு.
இந்த படத்துக்குள்ள அந்த பேன் இண்டியா ஸ்டார்ஸ், ஏன்னா விக்ரம் படத்துடைய வெற்றி வந்து இங்கு ஜெயிலர் டீமையும் பாதித்ததுன்னு நிறைய ஸ்டார்ஸை தூக்கி உள்ளே போட்டாங்க. மோகன்லாலையும் காட்டலை, சிவராஜ்குமாரையும் காட்டலை சார். அப்படியே அமைதியாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த ட்ரைலரில் நீங்கள் கொஞ்சம் ஸ்டோரி காணிங்க, நான் வேற ஒரு ஸ்டோரி வச்சுருக்கேன். நெல்சன் வந்து அவங்க இந்த கேரக்டர் அப்படியே அமைதியாக்கிட்டாரா?
நிச்சயமாக அதுதானே பெரிய சஸ்பென்ஸாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் சிவராஜ்குமார் வந்து பெரிய தாதாவாக வரதா படத்தில் சொல்கிறாங்க. படத்தில் வந்து ஒரு பெரிய தாதாவாக வராரு. இந்த ஜெயிலர் வந்து அந்த குற்றவாளியை தேடி போகும்பொழுது நீங்கள் இந்நேரம் போய் பாருங்கள், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் போய் சிவராஜ்குமாரை பார்த்து அவர்கிட்ட அந்த குற்றவாளியை பிடிப்பதற்கு ஒரு உதவி கேட்குறாரு. அப்படி போகிற மாதிரி சொல்கிறாங்க அந்த கதை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது
ஆமாம் சார், தெலுங்கானா சைடு கூட அந்த வண்டி சீரியல் நம்பர்லாம் டீகோட் பண்ணி வச்சோம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதனால் வந்து அப்படி கதை போகும்னு நான் நினைக்கிறேன். சிவராஜ்குமாருக்கு இப்போ சொன்ன மாதிரி படத்தில் வந்து அவர் நடித்தாருன்னா அவருக்குன்னு ஒரு வெயிட்டான படத்தில் கொஞ்ச நேரம் அவர் வந்தால் கூட அவரு அங்கே கர்நாடகாவில் அவருக்கு என்ன மாஸ் இருக்கோ அந்த மாஸ் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரஜினி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ ரஜினி அவ்வளோ பெரிய ஸ்டார் போய் இவர்கிட்ட உதவி கேட்கும்போது அவர் செய்கிறது, ரெண்டு பேரும் இணைந்து பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான இதாக தான் இருக்கும்.
ஆனால் மோகன்லால் ஒரு சின்ன ஒரு கேமியோ தான் வருவாரா, இல்லை அவருக்குமே ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவரே சொல்லியிருக்காரு, நான் கேமியோ தான் கொஞ்ச நேரம் தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதனால்
ஓகே சார். ஆக மொத்தம் இந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி திரையரங்கில் ஜெயிலர் ஒரு கொண்டாட்டம் இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக பெரிய கொண்டாட்டமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.